சொக்காரா, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு எதுக்குன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சோகமான பதிவு. யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா நம்ம ரோபோ சங்கர் அவர்களை பற்றி பேச போகிறோம். எல்லோரும் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அப்புறம் நண்பர்களே, நம்ம ரோபோ சங்கர் அண்ணனை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் வந்து விஜய் டிவியில் வரும்போது ரோபோ கெட்டப் போட்டு ரோபோ வேஷம்லாம் போட்டு அதில் கொஞ்சம் ஹிட் ஆகி ஃபேமஸ் ஆகி பேர் வாங்கி, அதுக்கப்புறம் மாரி படத்தில் நம்ம தனுஷ் அண்ணன் அவர் கூட வந்து வேறு லெவலில் மிரட்டு மிரட்டு மிரட்டியிருப்பார். அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் ஒரு காமெடி, அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும், கோழி கொக்கரக்கோடு கூவிச்சுன்னு சொல்லுவார். அந்த அந்த காமெடியெலாம் மறக்க முடியாது. அவருக்கு தனி ஒரு அடையாளம் இருக்கும், தனியாக அவருக்குன்னு ஒரு ரசிகர் இருக்காங்க. அப்படி பண்ணுற மனுஷன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் அவர்களுக்கு வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அவசர பிரிவில் ஐசியூவில் கொண்டு சேர்த்துருக்காங்க நண்பர்களே. அது எதுக்குன்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்குறோம். ஏன் தெரியுமா? அண்ணனுக்கு ஏற்கனவே வந்து மஞ்சக்காமலை வந்துருந்துச்சு. மஞ்சக்காமலை வந்து அவருக்கு உடம்புல ரொம்ப பாதிச்சு ஆள் ரொம்ப உருகி ஒல்லியாக போயிட்டார் இடையில. அதுக்கப்புறம் இப்போ மாத்திரை மருந்து சாப்பிட்டு கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி உடம்பு கிளியர் ஆகி நார்மலாகி இருந்தார். இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் உடம்பு ரொம்ப முடியாமல் மஞ்சக்காமலை முத்தி திருப்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் அவருக்கு இப்போ மஞ்சக்காமலை அதிகமாகி இப்போ ஐசியூவில் ஒன்று சேர்த்துருக்காங்க நண்பர்களே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த பதிவு பேசும்போது. அண்ணே ரோபோ சங்கர் அண்ணே, உடம்பு ரொம்ப பார்த்துக்கோங்கண்ணே. மஞ்சக்காமலை ஜீரோவுக்கு வரணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். மஞ்சக்காமலை குறையணும். அதே நேரம் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து நல்ல ஹாஸ்பிட்டலில் பாருங்கள். அதே மாதிரி ரோபோ சங்கர் அண்ணன் வீட்டில் அவங்க மனைவி அக்காவுக்கு சொல்கிறேன், அக்கா அண்ணா கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. கடை சாப்பாடு கொடுக்காதீங்க. கடை சாப்பாடு கொடுத்தாலே மஞ்சள் பொடி அதிகமாக இருக்கும், எண்ணெய் அதிகமாக இருக்கும், கண்ட கண்ட ஆயில சாப்பாடு பண்ணுவாங்க, உடம்பு தான் பாதிக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வீட்டு சாப்பாடு கொடுங்க அண்ணனுக்கு. அவர் உடம்பை பார்த்துக்கோங்க. அவர் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், உங்கள் ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும், இந்திரஜா லைஃப் நல்லாயிருக்கும். அதனால் நான் என்ன சொல்லுன்னு தெரியல. அண்ணா நீங்கள் சீக்கிரம் குணமடைந்து வீட்டுக்கு வரணும் ரோபோ சங்கர் அண்ணே. ரீசெண்டாக கூட விஜய் டிவியில் கூட ஒரு ஷோ பார்த்தேன். அதில் கூட நீங்கள் நல்லா கலக்கலன்னு கலக்கிறீங்க, சூப்பராக பார்த்தேன். கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவீங்க. நான் கடவுள்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். நான் கும்பிட்ற குலசை முத்தாரம்மட்ட வேண்டிக்கிறேன். நல்லா எல்லா நண்பர்களும் ரோபோ சங்கர் அண்ணே சீக்கிரம் வீட்டுக்கு மீண்டு வரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க நண்பர்களே. ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிக்கணும் பிடிச்சி நான் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேப்பர் ஐடி அறுபத்தி ஒருத்தர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் அன்பு சொந்தங்களே.